திமுகவை அவ்வளவு அட்டாக் பண்ணக்கூடிய திரு vijay அவர்கள் அதிமுக சைடு எதுவுமே பேசாம இருக்கிறார் அப்படிங்கக்கூடிய ஒரு விமர்சனமும் எழுது.
அதிமுகவினுடைய தலைவராக பிரதானமாக எல்லாருமே ஏற்றுக்கொண்டாலும் எடப்பாடியார் என்ன பேசினாருன்றதை மக்கள் மறந்துட்டாங்களா? அதற்கான சாட்சிகளும் ஆதாரங்களும் என்னால் காட்ட முடியும். கள்ளத்தனம் பண்றதுக்கு தான் இருக்கீங்க, அரசியல் பண்றதுக்கானவர்கள் இல்லை. இன்னைக்கு மக்களையும் மண்ணையும் நீங்க அறிக்கை வாயிலா இருந்திருக்கணும், இல்ல ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் சந்திச்சு பேசியிருக்கணும். வரக்கூடிய தகவல்களுக்கெல்லாம் பதில் கிடைக்கணும்னு நினைச்சா அப்படின்னு தர்ம சங்கடமான ஒரு சூழல்ல காலத்தின் கட்டாயமா ஒரு சூழ்நிலை கைதியா மாறி போய் தான்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாழ்த்துக்கள். நலமா இருக்கேன்.
திமுகவை அவ்வளவு அட்டாக் பண்ணக்கூடிய திரு vijay அவர்கள் அதிமுக சைடு எதுவுமே பேசாம இருக்கிறார் அப்படிங்கக்கூடிய ஒரு விமர்சனமும் எழுது. என்ன அடிப்படையில அதிமுகவை எந்த ஒரு விமர்சனமும் பண்ணாம இருக்கிறார்?
இன்னைக்கு வந்து உங்களுடைய அதிமுகவினுடைய தலைவராக பிரதானமாக எல்லாருமே ஏற்றுக்கொண்டாலும் நீங்கள் பிஜேபிக்கு போனதை யாரும் ஏற்றுக்கல.
ம்
இன்க்ளூடிங் எடப்பாடி அவர்களே அந்த போகிறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன பேட்டி கொடுத்தாருன்றதை எல்லாருமே பார்த்தாங்க. பிரதானமாக இருக்கக்கூடிய மாஜிக்கள் எல்லாருமே அதுதான் கொடுத்துருந்தாங்க. அமைச்சரவையில் இடம் பெற்றிருந்தக்கூடிய மொத்த ஒட்டுமொத்த முன்னாள் அமைச்சர்களும் என்னென்ன பேட்டி கொடுத்தார்கள்லாம் எல்லாருமே பார்க்க முடியுது. அப்படின்னு தர்ம சங்கடமான ஒரு சூழல்ல காலத்தின் கட்டாயமா ஒரு சூழ்நிலை கைதியா மாறி போய் தான் இன்னைக்கு அங்கே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர்களை விமர்சிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. நீங்க உங்களுடைய கூட்டணி, அதாவது அதிமுக வந்து வலுவிழந்துருச்சுன்றதை நம்ம பலமுறை பதிவு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நீங்க போறீங்க, அண்ணன் செங்கோட்டையார் போகல.
ம்
நீங்க போயிட்டு வந்துட்டீங்க, செங்கோட்டையார் போறாரு.
போறாரு.
நீங்க ஒரு நிகழ்ச்சிக்கு பங்கு எடுக்கிறீங்க, அவர் பங்கு எடுத்துக்கல. மறுநாள் வேற ஒரு நிகழ்வுல அவர் பங்கெடுத்து பேசுறாரு. இப்படி உங்களுக்குள்ளேயே இன்னும் ஒரு உங்களுடைய கட்சியே இன்னைக்கு பலமா இல்லை. யாரை நம்பி உங்களை பேசக்கூடிய இடத்துல நீங்க இல்லை, மக்களும் உங்களை எதிர்பார்க்கல. நீங்க ஆண்டது போதும்ன்றதை முடிவு பண்ணிட்டாங்க. மாற்றம் மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க. மாற்றம் நம்ம தான் நினைக்கும் போது நம்மளுடைய எதிரி யார் இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கக்கூடியவர்கள் தான் நேரடியாக தாக்குறாரு தளபதி அவர்கள். ஆனால் நீ ஓரத்தில் நீ விளையாட்டுலயே இல்லை, ஓரமா நின்றுட்டு இருக்க உன்னை எதுக்கு நாங்கள் இங்கே இழுத்து ஆட்டத்தில் விடணும்னு கேட்குற. அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு அரசியல் களம் அப்படிப்பட்டது அல்ல. நீங்க பிஜேபியை பத்தி ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன எல்லாம் காரி கழுவி துப்பிட்டு இன்னைக்கு நான் அவங்களோடவே போய் கூட்டணி வச்சுப்பேன்றதை மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க? நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா காசு கொடுத்து விலை கொடுத்து மத்திய இருக்குது, மத்தியில இருந்து பணம் வந்துடும், இன்னைக்கு நம்ம அடிச்சு வச்சிருக்கிறது இருக்குது, காசு கொடுத்து ஓட்டுகளை வாங்கிடலாம்னு சொல்லி.
இன்னைக்கு மக்களை விலை கொடுத்து வாங்கக்கூடிய நோட்டுகள் இங்கே இல்லை. நீங்கள் என்ன பணத்தை கொடுத்தாலும் கொண்டு போய் பொன் பொற்குவியலை கொண்டு போய் கொட்டுனாலும் அவன் மாற்றத்தை விரும்புகிறான். மாற்றத்திற்கான ஒரே ஒரு பாதையாக தான் அதை பார்க்குறான். அதனால தான் இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்த அரசியல் செய்தாலும், அண்ணன் திருமா அவர்கள் போன்றவர்கள் நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகள் அரசியல் களத்தில் இருந்தாலும், இந்த இருபது ஆண்டுகளாக தேர்தல் களத்தில் நின்று அரசியலை சந்திச்சுக்கிட்டு இருந்தாலும், எதிரின்னு யாரை சொல்கிறாங்க?
ம்.
ஆட்ட நாயகனா யாரை பார்க்குறாங்க? தளபதியை மட்டும்தான் பார்க்குறாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ இன்னைக்கு பேசும் பொருள் அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. இன்னைக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய அத்தனை பேரும் இன்னைக்கு மாற்றத்திற்கான ஒரே தீர்வு தளபதின்றதை உணர்ந்துட்டாங்க. அப்போ அவரை பற்றி தான் இன்னைக்கு பேச முடியும். திமுக அதை பற்றி தான் பயப்பட முடியும்னு சொல்கிறேன்.
நீங்க சொன்னீங்க ஓரமா போயிருச்சு அதிமுக, அதை நாங்க எதுக்கு உள்ளுக்குள்ள கொண்டு வந்துட்டு போட்டியா பார்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உருவான அன்னைக்கு திரு vijay அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கள்ள கூட்டணி திமுக பாஜக, அதே போல இப்ப பழைய பங்காளியையும் அதிமுக கூட சேர்த்துக்கிட்டு வரக்கூடிய எலெக்ஷனை சந்திக்க போறாங்க, இதுக்கு மக்கள் பாடம் புகட்டுவாங்கன்னு அறிக்கையை விட்டுருக்காரு. ஓரத்துல இருக்கக்கூடிய அதிமுகவை தான் அன்னைக்கு எதிர்த்து ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு இல்லையா?
இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது அதற்கு முன்னாடி பத்தொம்போது தேர்தல் காலத்தில், இருபத்தி ஒன்று தேர்தல் காலத்தில் எஸ்டிபிஐனுடைய இதில் திண்டுக்கல்ல நின்ன எஸ்டிபிஐனுடைய மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள் ஆதரித்து பேசக்கூடிய மிகப்பெரிய மாநாட்டில், எஸ்டிபிஐனுடைய மாநாட்டில் எடப்பாடியார் என்ன பேசினாருன்றதை மக்கள் மறந்துட்டாங்களா? அதற்கான சாட்சிகளும் ஆதாரங்களும் என்னால் காட்ட முடியும். ஊடகவியலாளராக உங்களுக்கு தெரியாதா?
இல்ல இல்ல கூட்டணி இனிமே வைக்க மாட்டேன்னு சொன்னாரு.
அப்ப இன்னைக்கு அந்த வாய அதை தான் சொல்றேன். அப்ப பழைய பங்காளிகள் இன்னைக்கு கள்ள கூட்டணி யாருடையது? திமுக உடையதா இருக்குது. நேரடியா நீங்கள் கூட்டணியில இருந்தாலும் இன்னைக்கு ஒருபோதும் நாங்க மதவாத கூட்டணி வைக்க மாட்டோம் வைக்க மாட்டோம்னு எடப்பாடியார் சொன்னார்ல. இன்னைக்கு எதன் அடிப்படையில் நீங்க போய் சேர்ந்துட்டீங்க? இந்த ஒரு மாச காலத்துல உங்களுக்கு என்ன புதுசா பிஜேபி மோடி உங்களை மயக்கிட்டாருன்னு கேட்கிறோம். மிகப்பெரிய அவருடைய திட்டம் உங்களை கவர்ந்துருச்சா? நாங்க மதவாதிகள் இல்ல, இல்ல மோகன் பகவத்தை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் மோடி வந்து மாறிட்டாரா? நான் ஆர் எஸ் எஸ் காரன் இல்லைன்றத அறிக்கையா கொடுத்துட்டாரா? எதை சொல்ல முடியும்? கள்ளவாதிகள் தான் நீங்க, அரசியல்வாதிகளே கிடையாது. கள்ளத்தனம் பண்றதுக்கு தான் இருக்கீங்க, அரசியல் பண்றதுக்கானவர்கள் இல்ல. இன்னைக்கு மக்களையும் மண்ணையும் நீங்க எதிரா பய நான் ஒரு எதிரான ஆயுதம், மக்களுக்கான எதிரான ஆயுதமே நீங்க தான். அதை தளபதி உணர்ந்திருக்கிறார். அதனாலதான் இந்த மாற்றம் வேணும்னு மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் அவருடைய அறிக்கை தெளிவா இருக்கு. இப்பவும் சொல்றேன், கள்ளத்தனமான கூட்டணி தான் திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி. புரியுதுங்களா? நேரடியான கூட்டணிக்கு இவர்கள் நெருக்கடிக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலை திமுகவுக்கு அவர்களால் ஏற்படுத்த முடியாது. அதனால அவர்கள் அவங்கள பார்த்துக்கிறாங்க. இப்ப பிஜேபி பக்கம் அந்த பக்கம் போயிடும், எங்களுடைய வாக்குகளை நாங்க பிரிச்சிருவோம், திமுக நீங்க அந்த பக்கம் பாருங்க, vijay அவர்கள் இந்த பக்கம் இருந்தாலும் அவரை நீங்க ஒண்ணும் பண்ணிட முடியாதுன்ற ஒரு இடத்துல தான் திமுக நம்ம ஜெயிச்சிடலான்ற ஒரு மிகப்பெரிய பகல் கனவை காண்டுகிட்டு இருக்குது.
தளபதிகள் மிக பிரம்மாண்டம், மக்களுடைய சக்தி, மக்களுடைய எழுச்சி, உணர்வுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வாழ்வா சாவான்றதுக்கான போராட்டம், ஒவ்வொரு மனுஷனுக்கும் நாடி நரம்பெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ரத்த அணுக்கள்ல இருக்கக்கூடிய ரத்தத்துல இருக்கக்கூடிய அணுக்கள் போன்றது. அதை ஒருபோதும் அழிச்சிட முடியாது. அதை இவர்கள் பகல் கனவு காண்டுகிட்டு இருக்கிறாங்க என்ன சொல்ல முடியும்?
நீங்க இப்படி சொல்றீங்க, இவ்வளவு ஆக்ரோஷமா பேசுறீங்க. ஆனால் வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி, அதாவது பாஜக அதிமுக கூட்டணி வர்றதுக்கு முன்னாடி தவெக சார்பாக திரு எடப்பாடி அவர்களிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு அப்படிங்கிற மாதிரியாகவும் இரண்டரை ஆண்டு காலம் நீங்கள் முதல்வர், அது அதுக்கடுத்த இரண்டரை ஆண்டு காலம் வந்து தவெக சார்பாக திரு vijay அவர்கள் முதல்வர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் பேச்சு நடந்துகிட்டு இருந்ததாகவும், அதுக்கு எடப்பாடி அவர்கள் உடன்படலை அப்படிங்கிறதுனால தான் அவங்க பாஜகவோட கூட்டணி வச்சாங்கிற ஒரு டாக்கும் போய்கிட்டு இருக்கு இல்லையா?
இல்லை, திரும்பவும் சொல்கிறேன், கற்பனைகளுக்கு இங்கே வந்து எந்த பதிலும் கிடையாது. இப்போ நிகழ்வினுடைய ஆரம்பத்தில் நீங்கள் கேட்டீங்க, ஒன்று அவர் தலைவர் தளபதி அவர்கள் அறிக்கை கொடுத்துருக்கணும், இல்லைன்னா மா மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்துருக்கணும்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் இது அறிக்கை வாயிலாக இருந்திருக்கணும், இல்லை ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் சந்தித்து பேசியிருக்கணும்.
ம்
வரக்கூடிய தகவல்களுக்கெல்லாம் பதில் கிடைக்கணும்னு நினச்சா இருக்கக்கூடிய புரளிகள் எத்தனை எத்தனையோ பேசப்படலாம், புரியுதுங்களா? அரசியல் மாற்றத்திற்கான நிகழ்வுகளாக நம்ம இன்னைக்கு டைம் லைனில் நிற்கணுன்றதுக்காக ஏதாவது பத்திரிகைகள் எழுதலாம், மூத்த பத்திரிகையாளர்கள் மூத்த அரசியல் விமர்சகர்கள்ன்ற பேரில் தொடர்ச்சியாக அவர்கள் பேசலாமே தவிர்த்து உண்மை அதுவல்லவே. மக்களோடு தான் கூட்டணி. என்னுடைய தலைமையில வரக்கூடியவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு நான் தருவேன் தான் சொல்லியிருக்கிறாரு. அதை யார் ஏற்றுக்கிறாரோ அவங்க வாங்க.
ம்
அதற்கு தான் இங்க தமிழக வெற்றி கழகம் இருக்கு. நீங்க போடக்கூடிய பங்குல உங்களை கூட்டு சேர்த்துக்கிட்டு நாங்க அந்த தலையெழுத்து இங்க இல்லை பிரதர், மாறிடுச்சு.
ம்
இன்னைக்கு இங்க அப்பாக்களுக்கெல்லாம் வேலை இல்லை, அண்ணன் வந்துட்டாருன்னு சொல்றோம், மாற்றம் வந்துருச்சுன்னு சொல்றோம். நீங்க ஆயிரம் உருட்டுகளை கொண்டு வந்தாலும் மக்கள் தெளிவா இருக்காங்க. இன்னைக்கு உங்களுடைய ஒட்டுமொத்த திமுகவுடைய அமைச்சரவை மொத்தமும் கேள்விக்குறியா இருக்கு. அண்ணா திமுக இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களுடைய நிலை ஒவ்வொருத்தரையும் பிளவுபட்டு போய் இருக்குது. யார் இன்னைக்கு நிலையா பேசுறீங்க? ராஜேந்திர பாலாஜி அன்னைக்கு என்ன பேசினாரு? உங்களுடைய இவர் என்ன பேசினார்? செல்லூர் ராஜு என்ன பேசினாரு? சி வி சண்முகம் என்ன பேசினாரு? வேலுமணி என்ன பேசினாரு? எடப்பாடியார் என்ன பேசினாரு? ஜெயக்குமார் என்ன பேசினாரு? கே பி முனுசாமி என்ன பேசினாரு? ஒருத்தர் பேசாம விட்டீங்களா? ஒட்டுமொத்த பேரும் தான் வாயை வாடகைக்கு விட்டீங்களே. அப்ப இன்னைக்கு எதன் அடிப்படையில போய் சேர்ந்துட்டீங்க? மிரட்டலுக்கு அஞ்சிட்டீங்களா? ஒரே ஒரு ரைடு உங்களுடைய உங்களுடைய தொடர்புல இருக்கக்கூடிய கம்பெனிக்கு விட்ட உடனே அடுத்த மாதமே போயிட்டீங்களே, எதுக்கு?
ஆனா திரு vijay அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல சொல்லும்போது மக்களினுடைய பிரச்சனைக்காக எதையும் இறங்கி செய்வதற்கு தவெக அஞ்சாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அப்படிங்கும்போது, அதாவது இந்த திமுகவுடைய ஆட்சியை அகற்றுவதற்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படிங்கும்போது வந்து எதற்கும் இறங்குனால் இப்போதைக்கு திமுகவை நம்ம வந்து தமிழ்நாட்டில் தோற்க வைக்கணும் அப்படின்னா ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கணுன்ற அடிப்படையில பாஜக அதிமுக கூட்டணியில போய் சேர்வதற்கான ஒரு
நிச்சயமா நிச்சயமா ஒருபோதும் திருப்பியும் சொல்றேன், பகல் கனவுகளுக்கு இங்க இடம் இல்லை.